இந்து கடவுள் விஷ்ணுவின் ஒரு முக்கியமான அவதாரமான ஸ்ரீராமரின் பிறப்பிடமான அயோத்தியில் தான் இப்போ நான் இருக்கிறேன். பிரயாக்ராஜ், அயோத்தி, காசின்னு சொல்லி மூணு ஊருக்கும் போகிற இந்த ட்ரிப்பில் இப்போ நான் வந்து பிரயாக்ராஜ் முடிச்சதுக்கப்புறம் அயோத்தி ரீச் பண்ணியாச்சு. அயோத்தி ரயில்வே ஸ்டேஷன் ரிட்டையர் ரூமில் எப்படி பட்ஜெட்டில் ஸ்டே பண்ணலாம்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த அயோத்தி ரயில்வே ஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும் ஃபெசிலிட்டிஸ் வந்து குறைய சொல்ல முடியாது. Cloak room, retire room, I R C T C food court சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. அயோத்தி ஜங்ஷன்லேருந்து ராமர் கோயிலுக்கு நடந்தே ரீச் பண்ணிடலாம். வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இல்லைனா இ ரிக்ஷாஸுமே இருக்குது. பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து கோயில் வாசலில் இறக்கி விட்டுருவாங்க. தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்து டேரக்ட் ஃப்ளைட் ஒன்று ரன் ஆகுது. அது போக பெங்களூர்லேருந்துமே ஃப்ளைட் அவைலபிளாக இருக்குது. காஸ்ட் எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா சென்னையை விட பெங்களூர் கம்மியாக இருக்கும். பட்ஜெட்டில் போகணுன்னா ட்ரெயின் ஆப்ஷன் இருக்குது. ராமேஸ்வரத்துலேருந்து அயோத்தி வரைக்கும் ரன் ஆகிற ட்ரெயின் ஒன்று இருக்குது. ஆனால் அது ஃபார்ட்டி ஹவர்ஸ் ஆகும். ஸோ ட்ராவல் டைம் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அயோத்தி ரீச் பண்ணதுக்கப்புறம் பட்ஜெட்லேயே இந்த மாதிரி ஸ்டே பண்ணதுக்கப்புறம் ஈஸியாக வந்து நீங்கள் கோயில் வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த டெம்பிள் பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் வந்து இனாகிரேட் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கோயில் சன்னதிக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடிலேருந்தே க்யூவில் நின்று தரிசனம் பண்ணுற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி லைனுமே வந்து நிறையா வந்து இருக்குது. ஆனால் நான் போனப்போ அவ்வளோ கூட்டம் இல்லை. ஸோ ஃப்ரீயாக தான் வந்து அந்த லைனில் போகிற மாதிரி இருந்துச்சு. உங்கள் லக்கேஜஸ்லாம் ஃபஸ்ட்டு செக்யூரிட்டி செக் பண்ணதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களை அலோவ் பண்ணுவாங்க. இந்த ராமர் கோயிலுக்கு விசிட் பண்ணுறதுக்கு மொபைல் ஃபோன்ஸ், கேமராஸ் எதுவுமே அலோட் கிடையாது. ஸோ செக்யூரிட்டி செக் முடிச்சு வெளியே இருந்ததுக்கப்புறம் ஸ்லிப்பர்ஸ் வைக்கிறதுக்கு தனியாக ஒரு ஸ்பாட்ஸுமே வச்சுருக்காங்க. அங்கே வந்து நம்ம ஃப்ரீயாக வந்து ஸ்லிப்பர்ஸ் வச்சுக்கலாம். நீங்கள் கொண்டு வர பேக்கு, ஃபோன் எல்லாமே வைக்கிறதுக்கு தனியாக லாக்கர் ஃபெசிலிட்டியுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட திருப்பதியில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குமோ அதே மாதிரி வந்து இங்கேயும் வந்து பண்ணியிருக்காங்க. டூரிஸ்ட்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக அங்கே இருக்க ஒர்க்கர்ஸுமே வந்து இன்ஃபர்மேஷன்லாம் ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. நான் போனப்போ கூட்டம் எதுவும் பெருசாக இல்லை. ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸில் தரிசனம் பார்த்து வெளியே வந்துட்டேன். கோயிலோட உள்ளே இப்படி தான் இருக்கும். நான் ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் விசிட் பண்ணியிருந்தேன். அது வரைக்கும் எந்த ஒரு ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் ஃபீஸும் கிடையாது. எல்லாருக்குமே ஃப்ரீ தரிசனம் தான் அலோவ் பண்ணுறாங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு ஹிஸ்டாரிக்கலாகவும் சரி, ரிலீஜியஸாகவும் சரி நிறையா இஷ்யூஸ் இருந்தாலும் உள்ளே இருக்க ராமர் சன்னதியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கையில் தங்க வில்லம்போட ராமர் காட்சியில் இருக்கிறத பக்கத்துலேருந்து தரிசனம் சூப்பராக பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. நான் போன வரைக்குமே அந்த கோயில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட் இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு தான் இருந்துச்சு. கோயிலில் வர எல்லாருக்குமே பிரசாதமாக ஒரு ஸ்வீட்டும் கொடுக்குறாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் லக்கேஜ் அண்ட் மொபைல் ஃபோன்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து பார்த்தா அந்த டைம் கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு எக்கச்சக்கமான கூட்டம் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் ஏர்லியாக பிளான் பண்ணால் ரஷ் இல்லாமல் போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அயோத்தியை பொறுத்த வரைக்கும் வெளியே இருக்கிற ரோடும் கோயிலில் இருக்க காம்ப்ளெக்ஸும் புத்தம் புதுசாக ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. சிட்டி பொறுத்த வரைக்கும் ஓரளவு க்ளீனாகவே இருந்துச்சு. ராமர் கோயிலுக்கு பக்கத்துலேயே ஹனுமன் கார்கி அப்படின்னு சொல்ல போகிற ஒரு ஹனுமன் டெம்பிள் இருக்குது. கூகுள் மேப் ஃபாலோ பண்ணி வந்தாலே பக்கத்தில் இருக்க டெம்பிளுக்கு நடந்தே வந்து ரீச் பண்ணியாச்சு. ஆனால் நான் போனப்போ கோயிலில் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. வெளியே வரைக்குமே க்யூ நின்றுட்டு இருந்துச்சு. உள்ள கடவுளுக்கு பண்ணுற அபிஷேகம் எல்லாமே வெளியே இருக்க ஒரு டிஸ்பிளேல வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கு தரிசனம்லாம் பார்த்துட்டு வர்றதுக்கு. இந்த கோயிலுமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் போனோன்னா அயோத்தி ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து டெவலப்டாக இருக்கும். இந்த ஹனுமன் டெம்பிளோடைய வெளியே இருக்க போர்டு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான லாங்குவேஜ்லேருந்து வச்சுருக்காங்க. அதில் தமிழ்லையுமே வந்து போர்டு டிஸ்பிளே வச்சுருக்காங்க.
அயோத்தி ராமர் டெம்பிளுக்கும் இந்த ஹனுமன் டெம்பிளுக்கும் சுற்றி இருக்க இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக தான் டெவலப் ஆகிருக்கு. எல்லா கடைகளுமே லாஸ்ட் ஒரு ஒன் இயரில் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இப்போ தான் ஓப்பன் பண்ண மாதிரி தெரியுது. ஸோ அந்த பெயிண்டிங்ஸு காம்ப்ளெக்ஸ் எல்லாமே பார்த்தாலே நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். அங்கே இருக்க கடைகள்லாம் நீங்கள் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நானுமே வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வந்து ஒன்று வாங்கி வச்சுட்டேன். காசியில் எப்படி கங்கை நதி போதோ அதேமாதிரி அயோத்தியில் வந்து சரையுன்னு சொல்லிட்டு ஒரு ரிவர் போகுது. ஸோ அந்த ரிவர் நோக்கி தான் வந்து நான் வந்து நெக்ஸ்ட் மூவ் ஆக ஆரம்பித்தேன். ராமர் டெம்பிள்லேருந்து இந்த சரயு ரிவர் கிட்ட இருக்க சரயு காட் வரைக்கும் ஒரு பஸ் ரன் பண்ணுறாங்க கவர்மெண்ட் சார்பாக. அதில் பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு நடுவில் எந்த ஸ்டாப்பில் வந்து நீங்கள் ஏறி இறங்கிக்கலாம். இந்த காட் செக்ஷன் சுற்றி எக்கச்சக்கமாக கடைகள் இருக்குது. அதுக்கு ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக ஒரு வீணை வச்சுருக்காங்க. அங்கே வந்து எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. சரயு காட்டில் அந்த ரிவர் இருக்க பகுதியை நோக்கி நான் நடக்க ஆரம்பித்தேன். இந்த காட் செக்ஷன் சுற்றி எக்கச்சக்கமாக சின்ன சின்ன மண்டபம் கோயிலெலாம் இருக்குது. ஸோ எல்லாமே நான் விசிட் பண்ணல, வெறும் ராமர் கோயிலும் ஹனுமர் கோயில் மட்டும் போயிட்டு நெக்ஸ்ட்டு காட் செக்ஷன் வந்தாச்சு. இந்த காட் செக்ஷன்லேயும் கங்கா ஆற்றுல திதி கொடுக்குற மாதிரி இங்கேயுமே அந்த திதி கொடுக்குற ப்ராசஸ்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. மான்சூன் டைமில் தண்ணி ஆர்ப்பரிச்சு போயிட்டு இருந்துச்சு. அதில் அந்த ரயில்வே பிரிட்ஜை பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால போட் சர்வீஸும் இங்கே ரன் ஆகலை. அண்ட் குளிக்கிறவங்களுமே தனியாக ஒரு தடுப்பு போட்டு வச்சுருக்காங்க, அங்கே தான் வந்து குளிச்சுக்கிறாங்க. ஒரு ஈவினிங் டைம் போல் இந்த சரை காட் செக்ஷன் வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸாக இருக்கும். இந்த காட் செக்ஷன்லையுமே ஈவினிங் டைம் வந்து காசியில் மாதிரியே ஆர்த்தி எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நான் போனப்போ தண்ணி அதிகமாக போனதுனால காட் செக்ஷனில் வந்து ஆர்த்தி எடுப்பாங்களான்னு தெரியல. அதனால் சரயு காட்லேருந்து அகைன் வந்து நான் ரிட்டர்ன் ஆக ஆரம்பித்தேன். ரிட்டனுக்குமே பார்த்தீங்கன்னா நான் அந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் அந்த சரயு காட்லேருந்து கோயில் வரைக்கும் ரீச் பண்ணேன். பத்து ரூபா தான் சார்ஜ் பண்ணாங்க. கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உடுப்பி ரெஸ்டாரண்ட்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. சவுத் இந்தியன் ஸ்டைலில் கர்நாடகா ஸ்டைலில் வச்சுருப்பாங்க. நமக்கு மீல்ஸு, இட்லி, தோசை எல்லா வெரைட்டிஸுமே அந்த ஹோட்டலில் அவைலபிளாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்தா நல்லா இருந்துச்சு. ஒரு ஒன் டே அயோத்தியில் டெம்பிள்லாம் விசிட் பண்ணிட்டு காட் செக்ஷன்லாம் போயிட்டு அகைன் வந்து நான் வந்து ரூமுக்கு ரிட்டர்ன் ஆனேன். இன்னுமே சில பிளேசஸ்லாம் அயோத்தியில் வந்து கவர் பண்ணலாம். சின்ன சின்னதாக கோயில் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் அயோத்தி பிளான் பண்ணுற மாதிரி இருந்துச்சா அட்லீஸ்ட் ஒன் டே இருங்க. இங்கே இருக்க டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் ஆல்மோஸ்ட் கவர் பண்ணிடலாம். அயோத்தி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அயோத்தியிலேருந்து காசிக்கு வந்து நான் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தேன். அதுக்கு நைட்டு ஒரு மணி போல் இங்கேருந்து காசி போகிறதுக்கு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. அயோத்தி விசிட் பண்ணுற முக்கால்வாசி டூரிஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயினில் தான் காசிக்கு வந்து போகிறாங்க. காசிக்கு எக்கச்சக்கமான ஸ்டேஷன்ஸ் இருக்குது. காசி, வாரணாசி, வாரணாசி சிட்டி, பனாரஸ் சொல்லிட்டு அதில் இந்த ட்ரெயின் வந்து வாரணாசிக்கு வந்து போகும். இந்த ட்ரெயின் நைட்டு ஒரு மணி போல் அயோத்தியிலேருந்து கிளம்பி next day morning six o'clock போலலாம் வாரணாசி வந்து ரீச் பண்ணிவிடும். நீங்கள் உங்கள் ட்ரிப்பை பிரயாக்ராஜ், வாரணாசி, அயோத்தின்னு சொல்லிட்டு எங்கேருந்து வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் மூணு பிளேஸ் விசிட் பண்ணிட்டு போங்க. நான் வந்து லாஸ்ட் நாள் வந்து ஈவினிங் போல் ஃப்ளைட்டு வந்து காசிலேருந்து தான் சென்னைக்கு டேரக்ட் ஃப்ளைட் இருந்துச்சு. அதனால லாஸ்ட்டாக வந்து வாரணாசி விசிட் பண்ணியிருந்தேன். வாரணாசியில் நான் சுற்றி பார்த்ததெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.